அப்போ மழை தண்ணியும் ஒரு கடல் தண்ணியும் ஒன்று சேர்ந்தபடியா அப்போ கூடிட்டு.
ரைட் ரைட்டா பாத்து பாத்து பாத்து. ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைக்கு மக்களை வந்து நாங்கள் அந்த யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை கற்கோவளம் மீன்பிடி கிராமம், அதாவது ஏற்கனவே வந்து இந்த பெங்கல் புயல் வந்து அடித்து எவ்வளவு வந்து இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, அதாவது இந்த மீனவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே எடுத்து போட்டுருந்தாங்க வீடியோ. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காத மறக்காமல் போய் பார்க்கலாம். அப்போ இன்றைக்கு டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இரண்டு நாள் எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் நேற்று செம்ம மழை, இப்போ ரெண்டு நாளாக நல்லா மழை வந்து பெய்தது. உண்மையில் பார்க்க போனால் அந்த புயல் அடிக்கிற நேரம் கூட இப்படி மழை பெய்யலை. அப்போ நேற்று நல்லா மழை பெஞ்சானே இந்த இடம் வந்து என்ன மாதிரி இருக்குமோன்னு பார்க்க வலிக்கிட்ட இதில் வந்து இந்த பாலம் ஒன்று கடை இருந்தவையாம். அதாவது இந்த மீனவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்கு தொழிலுக்கு போய் தொழில் செய்கிறதுக்கு ஒரு பாலம் ஒன்று கடை இருந்தவையாம். ஏற்கனவே நாங்கள் காட்டியிருப்போம். அப்போ அந்த பாலத்தை வந்து இந்த மழை நீரில் அப்படியே சேர்ந்து அப்படியே இந்த ஆறு மாதிரி பாஞ்சால எல்லாம் உடைச்சி போடுது. அவ்வளோத்துக்கு பார்க்கல எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உண்மையிலேயே இந்த முதல் இருந்த வீடியோவுக்கும் இப்போ நாங்கள் பார்க்குற இடத்துக்கும் பார்க்கல சரியான வித்தியாசமாக இருக்கும். என்ன மாதிரி வந்து இந்த இடம் இருக்குன்னு அதை காட்ட போகிற நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்களுடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ இந்த பாதிக்கப்பட்ட இடத்த வந்து எப்படி வந்து இந்த பாலம் வந்து உடைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இதில் இந்த ஜேசிபியில் நிற்கிது மக்களே. அதாவது இந்த பாலம் வந்து போகிறதுக்கு இந்த மண்ணெல்லாம் வந்து தோண்டி எடுக்கிற எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கிடக்குது. இப்போ வந்து வேலை செய்யலை, காலையில் வேலை செஞ்சவங்களாம். இப்படியே பார்த்துட்டு போவோமா பாருங்கள் அந்த இடத்த மக்களே. அவ்வளோத்துக்கு சும்மா தண்ணியால் அப்படியே மூழ்கி போய் அப்படியே தண்ணிலாம் அவ்வளோது பாஞ்சு ஓடுன்னு பாருங்க. அன்றைக்கு நான் பார்த்ததுக்கும் இன்றைக்கு பார்த்ததுக்கும் சரியான வித்தியாசம். முதல் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல நிறைய போட்டெல்லாம் கொண்டு வந்து விட்டுருந்தவ, தொழில் செய்கிற போட்டெல்லாம் கொண்டு வந்து விட்டுருந்தவ. இப்போ வந்து அதில் அடுத்து கொண்டு போய் அங்கால விட்டது. அதாவது தொழிலுக்கு போகிறதுக்கிட்ட மாதிரி ஒழுங்குபடுத்திலாம் விட்டுருந்தவ. இப்போ வந்து இந்த கடல் அலை வந்து கூட இருக்கிறதால ஒருத்தரும் போயில்லை. குறிப்பிட்ட போட் மட்டும் தான் அங்கே நிற்கிது. இங்கே பார்த்தோம்னா திருப்ப மற்றது நிற்கிது. இதில் பாருங்க, அதே மாதிரி தான் கொஞ்சம் அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க, அப்படியே ஃபுல்லாக பார்த்தோம்னா தண்ணியால் அப்படியே நிறைஞ்சு போயிருக்குப்பா. அப்படியே பார்க்கணா ஃபுல்லாக கடல் தண்ணியும் மழை தண்ணியும் சேர்ந்து. அதை விட நாங்கள் வந்து அப்படியே எங்கள் எல்லாம் போய் பார்க்க போகிறோம். இந்த தண்ணி வந்து இந்த பாலத்தை உடைச்சி எப்படி வேகமாக ஓடி வருதுன்னு பாருங்க. இப்படியே போவோமா?
நல்ல ஒரு இயற்கை காட்சியாக இருக்குது பார்க்க. இப்படியே பார்த்து கொண்டு வந்தோம்னால் இதில் ஆக்களை நிற்கிறான் பாரு. இதால் போகிறோமா? ஓகே,
இங்கே இந்த மாதிரி குடிப்போம், இந்த மாதிரி தின்னுவோம்னு பார்க்குற.
இஞ்சால பாருங்க மக்களே, இந்த இடத்துல பாருங்க, அங்கால தூரத்துல இருந்து, அதாவது இந்த பருத்தித்துறை முனையில இருந்து மூக்கம் முனைன்னு சொல்கிற அந்த ஊரை வந்து அங்கிருந்து வார கடல் தண்ணி மழை தண்ணிலாம் சேர்ந்து அப்படி இங்கே வருதான். இங்கே வந்து சேர்ந்து அப்படியே இந்த மீன் இதில் வச்சு அந்த தொழில் செய்கிறது, அதாவது இந்த ஏலமெல்லாம் கூறி வந்து இதில் வியாபாரம் செய்கிறப்ப அந்த இடமெல்லாம் அப்படி ஃபுல்லாக அப்படி தண்ணியால் மூழ்கி போயிருக்குது. அப்படி இஞ்சாலே பார்த்தோம்னா பாருங்கள், இவ்வளோ வேகம் ஓடுந்தா இதான் அந்த இடம். இதெல்லாம் ஏதோ வந்து ஒரு பெரிய ஒரு பாலம் ஒன்று அமைக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தினவையாம். இந்த இதால் போய் வர்றதுக்கு முதல்ல வந்து இதால் போயிடுறது கஷ்டம் தானே, இல்லை உடஞ்சி போடும். அதனால் பெரிய பாருங்க பண்டு மேலே அடித்து எல்லாம் வந்து தொழில் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆயத்தப்படுத்த இங்கால வந்து பெரிய பெரிய இந்த கல்லுவல் எல்லாம் வந்து குமிச்சு கிடக்கு. நான் நினைக்கிறேன் பாலம் போடுறதுக்கு போல் பார்த்தால் எல்லாம் உடைச்சி போய் எல்லாம் சேதமாகி கிடக்கு. இந்த தண்ணியின் வேகம் அப்படி இருந்தான். இங்கே பாருங்க அப்படின்னு பார்த்தீங்களா, இவ்வளோ வேகமாக ஓடு வந்து சும்மா ஏதோ அந்த ஆறில் இருந்து ஒரு ஆட்டங்கயிறுல இருந்து தண்ணி வந்து எப்படி ஓடுமோ அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இவ்வளோ வேகமாக இருக்குது இவ்வளோ. என்ன ஓ சத்தத்தை பாருங்க எப்படி கண்டு அப்படியே நுரையா போகுது பாருங்க. அந்த அதுக்கெல்லாம் நுரையா இருக்குது. இதுக்கெல்லாம் போய் விழுந்தாலும் பா சரியா. ஏன்னால் இந்த ஜேசிபிலாம் கொண்டு வந்து எல்லாம் நிலமெல்லாம் போட்டு மண்ணெல்லாம் கிண்டினால அதுக்கு சரியா ஆல்பமாக இருக்கும், அவ்வளவு ஆபத்து கூட. இதெல்லாம் பார்த்தால் இங்கால பாருங்க எவ்வளோ ஊகமாக ஓடு வந்து இவ்வளோ மக்களே தண்ணி ஓடி முடிய நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு ரெண்டு நாள் பிடிக்கும். அதுக்கு பிறகுதான் ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். இந்தா பாருங்க, சில இதால் மீன்லாம் வருமா, கடலோட சேர்ந்து இந்த மழை தண்ணியோட சேர்ந்து மீனெல்லாம் இதால் வரும். உண்மையிலேயே மக்களை மக்களை இந்த பார்க்க அந்த பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குது. அதில் வந்து ஒரு அண்ணா நிற்கிறார். நாங்கள் வேறு விளக்கமாக கேட்டு பார்ப்போம். இந்த ஊரில் வந்து தற்சமயம் என்ன மாதிரியான நிலைமை வந்து இப்போ நடந்தேன்னு சொல்லி விளக்கமாக கேட்டு பார்ப்போம். ஆனால் சொல்லுங்கள், என்னாச்சுன்னா அந்த இடத்துல வந்து இவ்வளோத்துக்கு பயங்கரமாக தண்ணியாக இருக்குது. அன்றைக்கு நாங்கள் வாழ்க்கைக்குள்ள வந்து இந்த இடத்தால நடந்து போகலாம்.
ஓ
ஆனால் இப்போ பார்த்தால் எல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஒரு அதை பற்றி சொல்ல முடியுமா என்னாச்சுன்னு?
ஓ அதுக்கு அதுக்கு பிறகு வந்த மழைக்கு சரியாக வெள்ளம் மாறி சரியாக வீடு எல்லாம் வெள்ளம்.
ஆ
அந்த கட்டத்தில் வந்து வான் வெட்டோன் வெட்டோன்னு இருந்தது.
ஆ பரவாயில்ல. இதெல்லாம் வந்து கடல் தண்ணியா இல்லாட்டி வந்து மழை தண்ணியா வந்தது?
தன்பாட்டிலே கடல் ஒரு பக்கத்தால் ஏறிக்கொண்டு வர மழை தண்ணியும் நிரம்பி இருந்தது. அப்போ மழை தண்ணியும் ஒரு கடல் தண்ணியும் ஒன்று சேர்ந்தபடியாக அப்போ கூடிட்டுது.
ஆ அப்படி ரைட் ரைட். ஆ
இந்த போட்டெல்லாம் வந்து அந்த கரை பக்கத்தில் முட்டி கொண்டாண்டு இருந்த தண்ணி அந்த போட்டை இழுத்து போட்டு இருக்க ராத்திரி இன்றைக்கு பகல் தன்னாலே உடைச்சி விட்டுது.
ஆஹா ஆ தானே உடைச்சதோ?
சப் தானாக உடைச்சது.
எது எது உடைச்சது?
அந்த அந்த கடலுக்கு பாயக்குடி மாதிரி குளம் தானாக உடைச்சது.
ஆ அங்கால பக்கமா நான் அப்படியா உடைச்சி?
ஓ அந்த பக்கம் கொஞ்சம் கிழக்கால, நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் கிழக்கால உடைச்சி தண்டவாளில் போய் கொண்டிருக்க.
ஆ ஆமாம். ஆ
அப்போ ரோட்டு இந்த பாலம் போடுறதுக்குன்னு சொல்லி மண் கிடங்கு மண் மூட்டையெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி வச்சவ ஆரம்பிக்கிறது. வேலை ஆரம்பிச்சு விட்டது. இந்த மழையால் தாமதிச்சுட்டு அந்த சைட் ரெண்டையும் உடைச்சிருக்கு.
ஆ ஆ ஆஹா
நடுவால் உடைக்கலாம் போச்சுது தன்பாட்டில்.
இதால உடைச்சது பாப்போம் போங்க பாப்போம் அப்படியே.
பாருங்க, அந்த கரை பக்கத்தாலையும் உடைச்சிருக்கு, இந்த ரோட்டு தங்களாலையும் உடைச்சிருக்கு.
ஆ அது வந்து தானே உடைச்சது அப்படியா?
அது தன்பாட்டில் உடைச்சதோ.
உடைச்சது. ஆ பாருங்க வந்து அதில் பார்க்க தெரியுமே தண்ணி எவ்வளோ சரியான வேகமாக வருதுனால நான் பார்க்க.
ஓ ஓ இப்போ வந்து போட்டும் குளமும் கடலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி மீட்டருக்குள்ளே நிற்கிது.
ஆ ஆ அப்படி
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி மீட்டருக்குள்ளே தான் நிற்கிதோ.
பக்கத்தில்.
அப்போ கொஞ்சம் போட்காரர் இப்போ ரெண்டு போன கிழமை ரெண்டு மூணு ரெண்டு நாள் தொல்லு போனது.
ஆஹா ஆ
இப்போ எங்களோட இவ்வளோ போட்டும் இவரத்தெல்லாம் நின்றது.
ஓ தெரியும். நான் முதல் பார்க்கல இதில் வந்து நிறைய போர்டெலாம் கொண்டு விட்டுருந்தேன் இங்காலே இருந்தா அந்த
ஓ இப்போ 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 ரெண்டு மூணு நாள் இந்த போட்டுகள் எல்லாம் கொண்டு இங்கே விட்டால் திரும்ப தொல்லு போகலாமண்டு அப்புறம் அறிவிச்சு கொண்டிருந்தவ இப்போ அதை பாட்டு கடலுக்கிற வேண்டாம் போக்கு இருந்துட்டோ வரலாமண்டு.
ஆ ஆஹா ஆ போனா உண்டு. ஏன்னா மறுபடியும் திருப்ப வரலாமா என்ன அப்படி? ஆ மழையா? ஆ ஆ
அப்போ அப்படியே நிப்பாட்டி இருக்கோம். அப்படியே போயெல்லாம் போச்சு, அப்படியே நிற்கிறோம்.
ஆ
அப்படி இருக்கத்தான் இது தண்டவாட்டில் பான் தண்டவாட்டில் உடைச்சது. இதை சொல்கிறா பான் உடைக்கிறேன்னு சொல்கிறது.
உடைச்சதா? ஆ பா உடைக்கிறேன்டா.
தண்டவாட்டில் தண்ணி இழுத்து அப்படியே ஓடிக்கொண்டிருக்கு.
ஆ ஆ
இப்போ
அதாண்ணா உண்மையில் வந்து ஆறு மாதிரி உடைச்சி போய் ஓடிக்கொண்டு அவ்வளோ வேகமாக வந்து ஏண்ணா?
அதான் இப்போ என்ன காரணம்னா, இப்போ நடுவில் இல்லை உரவாய்க்கெல்லாம் போட்டு மண் அடைச்சி கிடக்கு.
ஓ ஓ ஓ
இரண்டா அந்த பாலம் துவங்கிறதுக்காக பாலம் துவங்கிறதுக்காக நடுவில் மண்ணும் போட்டு மற்றது உரவாய்க்கில் மண்ணும் போட்டு கல் போட்டிருக்கணும்.
ஆஹா ஆ
இதால் நடவாத எங்களுக்கு மக்களுக்கண்டு போட்டிருக்கணும்.
போய் வாரதுக்கு மாதிரி எப்படியா?
திரும்ப பாலம் கட்டி முடிய அதை அப்புறப்படுத்திக்கணும்.
ஆ அப்புறம் எடுப்பிட்டான் அப்படியே மேடம்.
அப்புறம் எடுப்பினமோ எங்களுக்கு அது வசதியாக போச்சு.
ரைட்டு ரைட் ஓகே.
இப்போ அது போட்டபடியாக அது போட்டு இருந்தபடியாக தான் நாங்கள் போய் வந்தோன்னு இருந்தோம். நாங்கள் இப்போ ஓ தண்ணி கூடினோடனே தண்டை வாட்டில் ரெண்டு சைட்டாலே முடைச்சிட்டு
அதான் அதான் ஏண்ணா ஆமாம் ஆமாம். ஓ ஓ உடச்சி போடு. அதாலே அதாலே உடைச்சி இதாலே உடச்சி போடு என்ன?
இதால் முடைச்சிட்டோம்.
ஆஹா
இப்போ நடுவால் உடைக்கலாம் போச்சுது. அந்த சைட்டாக இந்த சைட்டாலேயும் உடைச்சி பாய வழி கிட்டபடியாக இனி எப்படியும் ரெண்டு மூணு நாளைக்குள்ளே எப்படியும் வெளிக்கும். எங்களோட பக்கம் தண்ணி வற்றி போடும்.
சரியா? ஓ குறைஞ்சிட்டு போ
வீடுகளுக்கு இருக்கிற தண்ணி வற்றி போடும்.
எல்லாம் வந்துடும் என்ன?
வற்றினா
அதான் இப்போ இதெல்லாமே இப்போ ஊரில் இருக்க தண்ணியெல்லாம் கூட வீடுகளுக்குள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வேறு இந்த இடத்துல உள்ள தண்ணி தான் வருது. நான் அப்படி உள்ள
இப்போ முன்னுக்கு இப்போ இந்த இடத்துல இருக்க தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது.
ஆ ஆ
இது பாஞ்சு கிட்ட நெருங்கி கொண்டு வரைக்குள்ள ஊருக்கே இருக்கிற தண்ணிகள் எல்லாம் எல்லாம் வரும், தண்டவாளில் வரும்.
எல்லாம் வரும் அப்படி. Right okay. நான் இவ்வளோ தண்ணியாக இருக்கேன் நான் உண்மையை பார்க்க.
அப்படி ஓ ஓ
நான் என்னால் இவ்வளோத்துக்கு மழை பெஞ்சு இப்போ ரெண்டு நாளைக்குள்ளே இவ்வளோ தண்ணி சேர்ந்ததோ அதான் என்ன ஏன்னால் ஏன்னால் இப்போ இதுக்கு முதல் மழை பெய்யக்கல அன்றைக்கு இந்த பெங்கல் புயல் அடிக்க கூடி இந்த அளவுக்கு தண்ணி நிற்கல.
அப்படித்தான் இங்கே அப்படித்தான் கொஞ்சம் கை டக்குன்னு. ஓ ஓ இவ்வளத்துக்கு நிற்கல நிற்க.
ஏன்னா நாங்கள் பார்க்கல சும்மா நார்மலாக தான் இந்த இடமெல்லாம் தெரிஞ்சது. இல்லை நிறைய போர்டெலாம் வைத்திருந்தவ அதில் வந்து நாங்கள் நினச்சோம் தண்ணின்னு முன்னுக்கு முன்னுக்கு வரைய ரெண்டு.
ஓ ஓ
ஆனால் இப்போ பார்த்தாலும் இன்னும் வந்து இது ஏதோ கடல் மேலே இருக்குது பார்த்தா ஃபுல்லாக அப்படியே
இப்போ பாருங்க, இப்போ திடீரென இந்த இப்போ ரெண்டு மூணு நாள் மழைக்கு தான் இவ்வளோ தண்ணி. ஒரு பதினஞ்சு நாள் இருக்கிறேன்னு சொன்னால் கடல் தண்ணியும் தொடரும்.
இவ்வளோ வேணாம் சுஸ்
நல்லாலும் வெட்டி விடுற அப்படி அப்படி தண்டால உடைச்சி போகலாம். இல்லை வெட்டி பிராண்டி இல்லை அஞ்சாறு பேர் நின்று வெட்டி விட்டால் கொஞ்சம் சுகமாக இருக்கும், பாஞ்சு விடும்.
பாஞ்சு வரும் என்ன?
இப்போ முக்கிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் இது கொஞ்சம் பல்ல கையாக நடந்தானே டக்கண்டு.
ஓ பள்ளங்களோ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் வெட்டியாக இருந்தபடியாக இப்போ இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. இப்போ எப்படியும் ஒரு கிலோமீட்டர் தள்ளித்தான் கற்கொல கிராமம் இருக்குது, வீடுகள் இருக்குது.
சிக்கல் இல்லை, வீடுகள் இருக்கு நாங்கள். ஆ ஆ ஆ
அப்போ கடல் வேறு கொஞ்சம் இப்போ மணக்காடுகள் மாதிரி இல்லை தானே, மணக்காடு கிட்ட தானே பக்கத்தில் இரு இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இருக்கணும்
ஆமாம் ஆமாம். அப்படியோ பக்கத்துலையோ? அதான் அதான் பக்கத்தில் தான் என்ன கவனமாக இருக்கணும். உண்மை என்ன. அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து சரியான நிலைமைக்கு வரலாம். இப்போ இந்த இடங்கள்லாம் சரியாக டேமேஜ் ஆகிட்டுது எல்லாம் வந்து என்ன எல்லாம் பழுதாக போயிட்டுது.
இந்த நிலைமைக்கு. ஓ இப்போ சரியா இந்த உள்ள உடைஞ்சு இல்லை இருக்குது, திரும்ப போட்டு எடுத்து நீ இது டெவலப் பண்ணுறேன்டா தெரியாது.
அதான் அதான் உண்மை என்ன. நான் நினைக்கிறேன்
கடல் தொழிலை பொறுத்தலையில் ஐயா நீங்கள் உங்களுக்கு ஓரளவு விளங்கும்.
ஆ
கடல் தொழிலை பொறுத்தலையில் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தொழில் செய்ய இயலாது, கடற்சரியும் இயலாது.
தொழில் செய்யலாம் செய்யலாம். உண்மை உண்மை உண்மை.
இப்போ பாருங்க, ரெண்டு மூன்று மாதமாக தொழில் அப்படி இப்படித்தான்.
அதாவது ஆ
சில பேர் முன்ன பின்ன உழைச்சி வச்சிருந்தாக்கள் சாப்பிடணும், சில பேர் வெளிநாட்டு உதவியாக்கள் சாப்பிடணும், சில பேர் கஷ்டப்பட்டு அண்டண்டு ஒரு நேரம் தண்ணியிலும் சாப்பிட்ற தனங்களும் இருக்குது.
சாப்பிடணும். ஆமாம் ஆமாம் சாப்பிடணும். ஆமாம். ஆ
அதுக்காக இப்போ எல்லாரும் கஷ்டம்னு சொல்ல இயலாது.
உண்மை ஆமாம் ஆமாம்.
அப்படியா சூழ்நிலையில தான் இந்த கடத்தொழிலாக்கள் கொஞ்சம் உண்மையிலேயே கஷ்டப்படுது.
ஆ
இங்கால இங்கால இருக்கிறார்கள் இது இவ்வளோதான் தொழில். இப்போ அங்கால இருக்கிறார்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட தொழில்கள் வச்சிருக்கபடியாக அந்த சீசனு சீசனு செய்வாங்களே.
உண்மை ஆமாம் ஆமாம். செய்யணும்
இப்போ இப்போ இந்த மீன் இந்த விலை இருக்குது, இந்த சீசனுக்கு இந்த மீன் படுகுது.
செய்யணும். உண்மை ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கட இடத்துல அப்படி இல்லை, ரெண்டு மூன்று தொழிலாம் நீ செய்ய. இப்போ சூட விலை, ஆரக்குட்டியான், கரை விலை, இவ்வளோ தான் இந்த ஊரை பொறுத்தலையில்.
ஆ அப்படியா? ஆஹா செய்கிறது. ஆ
இப்போ எங்கால போய் அப்படியே மூக்கம் முன்னா பருத்துற மிரட்டி அந்த பக்கம் வந்து நான் ஒரு போட்டில் ஆறு ஏழு தொழிலும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
செய்யலாம்.
ஏன்னா இங்கே போட்டு இழுத்து எடுக்கிறதெல்லாம் கஷ்டம்.
அப்படியா?
இப்போ போக்குவரத்துக்கு பாலம் இல்லாமல் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்போம்.
உண்மை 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 உண்மை. என்ன பின்ன கஷ்டமாப்பா.
எஸ், இப்போ பாலம் போடுறாங்க. முதல்ல சின்ன பாலம் போட்டால் அது உடி உடைஞ்சு விழுந்து பார்த்து நீங்கள் டெம்பரியாக போட்ட பாலம் இது.
ஆ ஆமாம் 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 ஆமாம். ரைட் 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 ரைட். விளங்கு விளங்குது.
பிறகு அந்த சின்ன ஒடுக்கம் செய்திருக்கல்லோ ரோட் மாதிரி, அது வந்து சும்மா தற்காலிகமாக செய்தது.
ஆஹா அப்படியா?
இப்போ வந்து காசு எல்லாம் அமைச்ச மேலே கொடுத்தபடி, அரசாங்கம் கொடுத்தபடியாக பெரிய பாலமாக அமைச்சிருக்குது.
ஆஹா செய்ய போகிறீங்க அப்படியா? ரைட் ரைட் ரைட்.
அமைச்சால் ஏதோ கடவுளே இதோட தண்ணியிலும் கொஞ்சம் மீட்பு வரும் என்றது.
அப்படியா? அதாவதுனா அந்த பாலம் போட இருக்கைக்கு தான் இவ்வளவு சிக்க வந்து உடைச்சது ஏன்னா?
ஓ இதெல்லாம் இதில் ஓ இப்போ பறிச்சது இப்படி அதே மாதிரி பா இது போட்டு அதில் நின்று கொண்டு பானம் வெட்டி அதுக்குள்ளே கான்கிரீட் போதா அது இதெல்லாம் போட்டு செய்யக்கூடிய நின்று செய்ய அவன் இதாக இருக்கல்ல ஜேசிபி அதில் வச்சு நின்று தூக்கி வச்சு எடுக்கிறதுக்காக தான் இப்போ இந்த பாலம் போடப்படுது.
ஓ இந்த அந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து பறிச்சிருக்கேன், அதெல்லாம் கொண்டு வந்து ஆட ஓ போடுபடுது. அப்படியா?
எங்களுக்கும் வந்து இது போட்டபடியாக தான் நாங்கள் போக்குவரத்து செய்கிறதுக்கு அதையும் சொன்னோம்.
போய் வரலாம், இல்லை கஷ்டம். ஏன்னா இதை நம்பி போயிடலாம், இதில் நம்பி போனால் உடஞ்சி விழுந்தா சரி அவ்வளோதான், அது நிற்காது.
உடைஞ்சு விழுந்தா அவ்வளோதான், இது கனகாலத்துக்கு நிற்காது. சும்மா டெம்பரியாக அந்த சோள காற்று சீசனுக்குள்ள செய்தபடியாக ஓகே.
ஆமாம் ஆமாம். ஆ அப்படியா அந்த மாதிரி
இனி இது போட்டு முடிஞ்சு கடல் காற்றுகள் அடங்கினாத்தான் இனி இங்கத்தே உழைப்பு வருமானம்.
எல்லாரும் தெரியும் என்ன மாதிரி தெரியும். சரி, நான் நன்றி. ஓகே ஓகே.
சந்தோஷம். நன்றி ஐயா, நன்றி.
மக்களே, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நிறைய பேர் மக்களை வந்து வீடியோ பார்த்து போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா, ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்கள் இப்போ அடுத்தது பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடல் வந்து இருக்குது. அதோட வந்து இந்த அங்கால வந்து பெரிய ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்காம். அந்த அதில் உடச்சி போய் நிறைய தண்ணிலாம் பாயுதாம். அந்த இடத்த நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அப்படியே நீல வானம்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இயற்கையான காட்சியை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கணும். என்ன மாதிரியான நிலைமையில இருக்குண்டு நான் அப்படியே மக்களே இதால் ஏறி போவோமா. அன்றைக்கு நாங்கள் வாழ்க்கைக்குள்ள சும்மா நார்மலாக இதால் நாங்கள் அப்படி நடந்து போகலாம். இன்றைக்கு பார்த்தால் அப் அப்படியே எவ்வளோ ஓமாக பாருங்க. அந்த இடத்துல பாருங்க, அப்படியே எவ்வளோ ஸ்பீடாக தண்ணிலாம் வருதுன்னு தான். ஏன்னா நான் நினைக்கிறேன் இதில் விழுந்தால் இப்போ விழுந்தால் இதில் சரியாலா இதில் நடக்கிறது சரியான கவனமாக நடக்கணும். இதை நம்பித்தானே இப்போ எல்லாரும் போயினோம். இந்த இடத்துல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்போ சின்னனா இப்போ ஒரு வெடிப்பொண்டு வந்து இதுக்குள்ள விழுந்தால் இதுக்குள்ள இப்போ ஒரு நாலு பேரை தாக்குமாம். ஏன்னா இப்போ அந்த ஜேசிபியால் கொண்டு வந்து இந்த இடமெல்லாம் அப்படி ஃபுல்லாக எல்லாம் தோண்டி இந்த பாருங்க இந்த கிடங்கெல்லாம் கிண்டி பிஞ்சால மண் மாதிரி போட்டிருக்குது. சரியான கவனமாக இருக்கணும். நாங்கள் இப்போ ஒரு பயத்தோட ஏற போகிறோம். என்ன நடக்க போக தெரியல, பார்ப்போம், பார்த்து வருவோம். இந்த பாருங்க இதெல்லாம் வந்து எல்லாம் உடஞ்சிருக்குது. சரியா கவனம், இதெல்லாம் வந்து வெடிச்செல்லாம் பறந்து கிடக்குது. இப்படி போவோம் என்ன பாருங்க. சரியா பார்த்து வாங்க வா. இந்த மண் மூட்டையெல்லாம் பார்க்க எப்படி இருக்குது. இப்படியே போவோமா பாருங்கள் மக்களே நிலைமையை. கடவுளே, அப்படி அதாலேயும் பாருங்க எல்லாம் அப்படி உடைச்சி அப்படியே தண்ணி போகுது பங்கால. என்ன அப்படி நு நுரையா இருக்கேன்
இது இது தண்ணி வந்து சேர்ந்து ஓ ஓடா
சேர்ந்த ரமணா ஓ ஓட அடங்கண்ணா. உப்பு தண்ணியும் கூட நுர வார தானே அப்படி. ஓ அதால அப்படி இருக்கும்.
பாதை இந்த பாலம்
ஆ தண்ணி போகிற பாலத்தையே மூடி போடுது ஃபுல்லாக. மூடி மேலால நேற்றுலாம் இதால் மாறி பாஞ்சாம் இரவு. பார்த்தீங்களா அண்ணா அப்படி சிக்கலாச்சு.
ஓ
இப்படி எங்கூட காலத்தில் நடந்திருக்கோம் அப்படி இல்லைண்ணா சான்ஸே இல்லை.
சரி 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 சரி.
ஓகே வாரம் போயிட்டு ஓகே ஓகே.
ஓமம் வாங்க சந்தை.
எல்லாரும் சரியான ஆபத்தான முறையில் பார்த்து பார்த்து தான் போயினோம். ஒரு ஆள் போனால் அப்புறம் அடுத்த வரலாம். என்றால் மார்க்கேறி ஒரு ஆள் இதுக்குள்ள விழுந்தால் கதை சரி. இங்கே வாங்க, நீங்கள் கவனமாக இருக்கணும். இதுலேயே நான் நினைக்கிறேன் பயங்கர ஓமா தண்ணி நான் போகுதுண்ணா.
ஓட்ட தலை
ஓ இது அவ்வளோ ஓமா இருக்குது. ஏதோ அந்த உண்மையான ஒரு ஆற்றங்கரையிலேருந்து தண்ணி எவ்வளோ ஓமா ஓடுமோ அப்படி தான் இருக்குந்தா.
மர மரையிலேருந்து பாய்.
ஓ நீர்வீழ்ச்சியிலேருந்து தண்ணி பாயும் அதே மாதிரி தான். இதால் பார்த்து பார்த்து நடந்து நடந்து போகிறோம். விழ விழுந்து உடைஞ்சால் இதுக்குள்ள விழுந்து சரியா இந்தா இங்கே பாருங்க. நான் இப்போ சின்ன இதெல்லாம் நிற்கிறேன். இதுக்குள்ள விழுந்தா சரி. இப்போ விழுந்தால் குறைஞ்சது ஆள் ஒரு இழுத்து கொண்டு போவோம். அப்படியே அப்படியே தலையை சுற்றுற மாதிரி இருக்குது. பார்த்து ஏறுவோம். ஓ பாடி வந்தாச்சு.
பார்த்தீங்களா மக்களே, இப்படியே போவோம் பாருங்கள். நாங்கள் அன்றைக்கெல்லாம் வந்து அங்கெல்லாம் போய் பார்த்து நாங்கள் இன்றைக்கும் பார்ப்போம் போய். ஏன்னா இன்றைக்கு வந்து சரியான மாற்றமாக இருக்காம் இந்த தண்ணியின் ஓட்டம் எல்லாம். அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் வரைக்கும் இதுல எல்லாம் போட் ஒன்றுமே இல்லை. இதால் போவோமா? சரியான உவமாக தான் போகுது தண்ணியெல்லாம். இதான் பாருங்க, இன்னொன்று பார்க்க உங்களுக்கு கிளியராக தெரியும் பார்க்க வடிவா. அங்கால பின்னுக்கு நிறைய அப்படியே வெட்ட வழியாக இருக்கும். அந்த இடமெல்லாம் தண்ணியெல்லாம் நிரம்பி அப்படியே வலியுது. என்ன மாதிரி கடல் நிலப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். நேற்று வந்து சரியான கடல் கொந்தளிப்பாக இருந்தது, அன்றைக்கும் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கு பார்த்தோம் வந்தால் பாருங்க இப்போ குறைஞ்சிடுதா. இந்தியாவில் இந்த இந்திய கடலில் தொழில் செஞ்ச அங்கே இந்த மீனவர்கள், அதாவது இந்த இந்திய மீனவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த கா கடல் வந்து ஓவராக வந்து இந்த காற்றும் புயலும் வந்து மோசமாக அடிச்சதால் அவையில் அங்கிருந்து இந்தியாவில் பக்கம், அதாவது எங்களுடைய இலங்கையினுடைய எல்லை பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த பருத்துறை கற்கோல கடற்பரப்பு கிட்ட பார்த்தீங்கன்னா அதில் நிற்கணும். அவையில் இனிமேல் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து இப்போ இந்த காற்று வந்து சீராக வந்த பிறகுதானாம் தங்க நடந்து போயிடணுமாம். ஏனென்றால் இப்போ போயிடாது, அவ்வளோத்து மோசமாக வந்து கடலுடைய நிலைமை வந்து மாறி போயிருக்குது. அதால் எங்களுடைய இலங்கை இராணுவம் பார்த்தீங்கன்னா இனி அவையில் வந்து சரியான முறையில் பார்த்து செக் பண்ணி போட்டால் முடியுமாம். நான் உங்களை காட்டுறேன் பாருங்க, ஒன்று ரெண்டு போர்டு நிற்கிது, காட்டுறேன் பாருங்க. அதோ பாருங்க அங்கே நிற்கிது பார்த்தீங்களா? இந்த ஊர் மக்கள்லாம் சொன்னோம் எங்களுக்கு. பாருங்க சூம் பண்ணி காட்டுறேன். இப்படி நிறைய நிற்குதா, ஒரு அஞ்சு ஆறுக்கு மேலே நிற்கிது. மற்றது தெரியாது, அங்கால கொஞ்சம் தூரமாக போயிட்டுது. நாங்கள் வேற இடத்துல கொஞ்சம் முன்னுக்கு ரெண்டாவது இப்போ அங்கால போயிட்டுது பாருங்க. அப்படி கணக்கு நிற்கிது. இதெல்லாம் வந்து இந்தியா படகுகள். மழை நீர்லாம் அப்படி ஃபுல்லாக சேர்ந்து இந்த இடம்லாம் அப்படியே நிறைஞ்சு போயிருக்கல தண்ணியால். அதெல்லாம் வந்து இப்போ உள்ள தேங்கி நின்றால இந்த ஜேசிபியால் பெரிய ஒரு பா பாதி ஒன்று அப்படியே கிண்டி விட்டு கிடக்கு. அந்த மண்ணெல்லாம் அப்படியே கிண்டி விட்டு கிடக்கு. நாங்கள் அங்கே போய் பார்க்க போகிறோம் பாருங்கள். அப்படி கடலுக்கு அப்படியே தண்ணிலாம் போகுதாம். முதல்ல நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் இப்போ வந்து அவ்வளோத்துக்கு நல்லா பெருசாக அப்படியே வெட்டி விட்டு கிடக்காம பார்ப்போமா. ஏற்கனவே நாங்கள் இங்கெல்லாம் வந்து நிறைய வீடியோ கண்டு போட்டுக்கிறோம், தொடர்ச்சியாக பார்க்குறாங்க தெரியும். இந்த பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீனெல்லாம் வந்து கொதிக்கணும் கொதிக்கணும் போகுது. இந்தா பாருங்க, அம்மாடி மணலாம் அப்படியே வெட்டி விட்டதால ஆ இப்போ கடல் தண்ணியும் உள்ளுக்க வருது மக்களை வந்து பார்த்தீங்களா சேர்ந்து. இங்கே வரோம். இதெல்லாம் வந்து நான் இடிச்சு விட்டோம்னா சரி அப்படியே அரிச்சு அரிச்சு கொண்டு போகுது தான் வராங்க. இந்த பார்த்தீங்களா? இது இப்போ வட்டி விட்டால் நல்லா போச்சு. என்னால் அப்போ தான் போய் சேரும், கடலுக்குள்ளே போய் சேரும், இல்லாட்டி கஷ்டம். இப்போ கடல் கடல் தண்ணி உள்ளுக்க வந்தாலும் அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிடும் எல்லாம் அப்படியே. அவ்வளோத்துக்கு நீரோட்டம் அதிகமாக இருக்குது. கடலுடைய சத்தம் ஏதோ அந்த கடலுக்குள்ளே வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டு நான் அப்படி. உண்மையாகவே அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம் உண்டு எங்களோட யாழ்ப்பாணம் பருத்தித்துறை எல்லாமே அழகாக இருக்கும். அவ்வளோத்துக்கு இயற்கையால் வந்து நிறைஞ்ச ஒரு இடம். என்ன பார்க்குறீங்க?
வான் பாயுதுன்னா இருக்கா பார்ப்போம்.
பாருங்க வாரம் பாருங்க வாரம்.
வான் பாயுதுன்றால் இருக்கா ம் வான் உடச்சி பாயுதுன்னாக்கி இருக்கா பார்க்கத்தானே வேணும்.
வான் பாயுது உண்மையாவா? அதான் நம்ம வான் பாயிறது பார்க்க வந்துக்கிறீங்களா? இப்போ எல்லாரும் எல்லாரும் சொல்லினா இப்போ தான் இந்த முறை தானே அப்படி பாயுதாம், ஒரு காலம் பெருசாக வரையிலையா அப்படி?
இந்த இல்லை இல்லை இந்த முறை வந்து என்னென்னா கொஞ்சம் கூடுதலாக மழை பெஞ்சதுனால தண்ணி கொஞ்சம் கூட பெருகணும்னு இவங்க சின்னதாக வெட்டுறது பெருசாக உடச்சும் கொண்டு பாயும்.
ஆ ஆஹா ரைட் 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 ரைட்
முன்னும் தண்ணி கொஞ்சம் மழை பெஞ்சது குறவு தானே, அப்போ தண்ணி கொஞ்சம் குறவாக இருக்கும்.
குறைவா?
சும்மா லேசாக வெட்டி விடுவாங்க, சும்மா ஒரு ஆள் நடந்து போகலாம்.
அதான் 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 அதான்
இப்போ இதெல்லாம் நடக்க இயலாது.
போ நடக்கல. ஏன்னா வந்து இப்போ மழை கூடினா கூடினால கொஞ்சம் கூட இருக்குண்ணா அப்படி.
ஓ உடம்பாது ரெண்டா இல்லைண்டா ஊருக்குள்ளே தண்ணி ஏறிடும்.
உண்மை ஆமாம். ரைட் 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 அப்படின்னா உண்மை வேணாம்.
அதுக்காக தான் இதை வெட்டி விடுறது.
அப்படியே விட்டால் வந்துடும் வேணாம்.
வெட்டி விட்டால் அங்கே உள்ள தண்ணி இழுத்துரும், வந்துடும்.
என்னென்னா மக்களை வந்து நாங்கள் இப்போ வந்து இப்போ ஒரு மாதிரி தானே இல்லை சரியா? நாங்கள் இப்போ இந்த பாலத்தால் ஏறி வந்து நாங்கள் இங்கால அந்த கடற்கரைக்கு வந்து நாங்கள் வந்த அப்புறம் திருப்பி நாங்கள் இப்போ அங்கெல்லாம் போயிட்டு இங்கெல்லாம் வரையல இந்த தண்ணிலாம் வேகமாக வந்து திருப்பி அந்த நாங்கள் அந்த வந்த பாதைக்கு மேலாலேயே அந்த தண்ணியில் ஏறி பா இது பாருங்க அதை உடச்சி போட்டுது. இந்த அணையை வந்து உடச்சி போட்டு நினைக்கிறேன். சில நான் நினைக்கிறேன் இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு இங்கால வரையலாம், அது அவ்வளோதுக்கு மோசமான நிலைமை போகலாம். ஆனால் இதெல்லாம் முதல் வரைக்கும் நடந்து வரலாம்ல இப்போ பாருங்க எல்லாம் இப்போ கூட்டிட்டு பார்த்தீங்க அப்படின்னு என்ன?
இதுக்கு அரிச்சிட்டு
ஓ அது அரிச்சு போடு. அதான் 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 அப்படியே அரிச்சு அரிச்சு அப்படி வருது. என்னண்டு?
இது மறைக்கும் போல இப்போ
ம் ஓ இது மாதிரிக்கும் இந்த நிலமெல்லாம் அரிக்குது அப்படியே. ஓ பார்த்து பார்த்து இதுக்குள்ள கிடங்கு எங்கே இருக்குன்னு தெரியலையே.
பாத்துக்கு
பார்த்தா ஓ இருக்குல்லையா?
வானம் கல்லூல் இருக்கா பாட்டா இல்லாம
மூணு பார்த்து போங்க. எந்த பக்கம் கிடங்கு இருக்குன்னு தெரியல பார்த்து.
பள்ளமா மத்தியில கால் வைக்காதீங்க.
எதுக்குல
இந்த அரிக்குது வேற கவனம் உடைக்கும். என்ன முன்னுக்கு வந்து வைங்க.
இந்த பாருங்க அம்மா பார்த்துருந்தா எங்கே உடைக்க வரீங்க பார்த்து.
இருக்கா பள்ளமா
அவ்வளோ இழுவ கூடவா இருக்கா? இங்கே பாருங்க அவ்வளோ பூமா வருது தண்ணி.
இருக்கா பள்ளம்.
இதுக்கெல்லாம் கிடங்களா இருக்காம் ஐயா? பார்த்து பார்த்து இதுக்குள்ள கிடங்கு இருக்கான் பார்த்தா சரியா?
பார்த்தீங்களா? ஓ எப்படிங்க வர எப்படிங்க வரேன் வா மாறு. Okay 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 okay. பார்த்தீங்களா ஆபத்தை பார்த்தீங்களா அப்படின்ட்டு உடைக்கு உடைக்குது பார்த்தீங்களா?
உடைக்கு உடைக்கு இதில் உடைக்கும்
புல்லு கடை.
ம் உடைக்குதா? ஏன்னா டேஞ்சர்.
இப்போ இது நேராக பாஞ்ச தண்ணி, இது நேராக பாஞ்ச தண்ணி.
இப்போ நானே எவ்வளோ பார்த்தேன் என்னண்டு.
இப்போ இந்த பாலம் போட்டதுனால
ஓ சேஃப்டி முக்கியமா? மாறு மாறு. ஆ கொஞ்சம் பண்ண விழுந்துருப்பேன். இந்த இல்லை இப்போ கால் வச்சாலாம் சிலது அரிக்கும். ரைட், தலையை சுற்றுது வேலைக்கு போவோம். நிற்கிறது ஆபத்து.
அந்த பாலத்தை பாருங்க, மூடி இல்லை. நான் முதல்ல மூடவே இல்லை.
என்னண்டு என்னண்டு?
அந்த பாலம் மூடவே இல்லை.
ஓ ஓ இப்போ மூடுதுண்ணா.
இப்போ என்ன வேர்டுற
ஓ இப்போ தண்ணி மூடிட்டு இருந்தா முதல் வரைக்கும் இந்த பாலம் அப்படி மேலே மூடலை. நான் நினைக்கிறேன் அந்த அது உடைச்சால தண்ணியின் வேகம் கூட இருக்குது.
இந்த படம் இந்த இந்த இந்த
நான் இப்படியே வந்து அதால் அப்படி ஏறி அப்படி இஞ்சால வந்து நான் சும்மா இருக்கா பாப்பா வந்து பார்த்தால் இந்த இடத்துல வேறங்கோ இந்த மண் மாதிரி இப்படி ஒரு புட்டியாக இருக்குல்லோ, இது இப்படி தண்ணி அப்படி நிரம்பி அப்படி ஊறி போயிருக்குது. ஏ இதில் நிற்கப்பா அப்படி புதைக்குது. சார் அப்படியே நான் நினைக்கிறேன் அவ்வளோத்துக்கும் சார் இந்த பா தெரியும் பாருங்க. இந்தா அவ்வளோ பாருங்க பார்த்தீங்களா அப்படியே என்ன சொல்கிறது அப்படியே அந்த எப்போ இது வந்து புதஞ்சு கீழே போக மாதிரி அது. அதில் வந்து பாருங்க இதில் ஒரு பெரிய ஒரு கிடங்கு ஒன்று இருக்காம். அதனால் நம்ம கிட்ட போயில்லை, ஏதோ ஒரு ஆளை ஃபுல்லாக தாக்குமாம். அதால் இதோட நாங்கள் முடிக்க போகிறோம். இதோட முடிச்சு போனால் அப்படியே வீட்டை போக போகிறேன். சரி மகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த பருத்தித்துறை கற்கோளம் மீன்பிடியில் வந்து இந்த மீன் பிடிக்கிற இடத்துல இந்த பாலம் ஒன்று போகிற இருந்தவ அந்த இடம் வந்து எப்படி வந்து சேதமாக இருக்காண்டு நான் உங்களுக்கு முடிஞ்ச வேறு இங்கே உள்ள விஷயங்களை எடுத்து காட்டியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. மற்றது புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம்.